பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பொன்மனச்செல்வி புரட்சித் தலைவி அம்மா, பெருந்தகை பேரறிஞர் அண்ணா ஆகியோர் அடிச்சுவட்டில் நாலரை ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தி அகில இந்தியாவை பாராட்டும் அளவிற்கு திறமைமிக்க முதலமைச்சர் என்ற நற்பெயரை எடுத்து தமிழகத்துக்கு எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்களை, எண்ணற்ற சமூக நலத்திட்டங்களை, ஏழைகளின் உயர்வுக்கு அற்புதமான திட்டங்களை எல்லாம் வாரி வழங்கி ஆட்சி நடத்திய மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு இன்று பிறந்த தினம். இந்த நன்னாளில் அவர் தமிழகத்தை மென்மேலும் கட்டி காக்க அனைத்திந்திய அதிமுக ஒரு மாபெரும் சக்தி தமிழ் மண்ணிலே பணபலத்தில் திமுக காரர்கள் எந்த அளவுக்கு சூழ்ச்சிகளை செய்து மக்களை திசை திருப்பினாலும் தமிழ்நாட்டு மீது ஒரு சிறிதும் அக்கறை இல்லாமல் ஆர்எஸ்எஸ் கொள்கையோடு தமிழ் இனமே உலகிலே வாழக்கூடாது என்ற நிலையிலே ஈழப் பிரச்சனையிலிருந்து செயல்படுகிற பிஜேபி மோடி அரசு அவர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து தமிழ்த்தாயை மீண்டும் அரியணையில் ஏற்றக்கூடிய ஆற்றல் மிக்க திரு புரட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்த தின விழா. இன்று பிறந்த தின விழாவை காணுகின்ற அவருக்கு நல்ல உடல் நலம், என்றென்றும் உள்ளத்தே மகிழ்ச்சி நலம், நீண்ட ஆயுள், அற்புதமான அகில இந்திய நற்பெயர், தமிழகத்திலே அவருக்கு நிகரான தானே தலைவர் அரசியலில் யாரும் இல்லை என்ற உயர்வு ஆகியவற்றை பெற்று வருங்காலத்தில் முதலமைச்சராக, தொடர் முதலமைச்சராக தமிழ் மண்ணை அலங்கரிக்கக்கூடிய எடப்பாடியாருக்கு எங்களுடைய உளங்கனிந்த பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார், நாளைய தமிழக முதல்வர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், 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 நாளைய முதல்வர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார்.
எடப்பாடியார்.
நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார்.